நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மஹாபரணி தீபம் அப்படிங்கிறது இந்த வருடம் என்னைக்கு நம்ம ஏற்றணும், அதே போல் யம தீபம் வீட்டில் ஏற்றுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன, எந்த எண்ணெயில் அந்த தீபத்தை மஹாபரணி தீபத்தை ஏற்றுவது நல்லது, எந்த திசையை நோக்கி யம தீபம் ஏற்ற வேண்டும், அதே போல் கண்டிப்பாக இந்த நாளில் மஹாபரணி அன்னைக்கு வழிபாடு செய்வதற்கான மூன்று முக்கிய நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி முழுமையான தெளிவான பதிவாக இந்த பதிவு உங்களுக்கு இருக்க போகுது. பதிவை முழுமையாக எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலவிதமான தகவல்கள் கிடைக்கப்பெற்று மஹாபரணி தீபத்தை ஏற்றி வைத்து பித்ருக்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் யமதர்ம ராஜாவின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம ஒவ்வொருவருக்குமே ஐந்து விதமான கடமைகள் இருக்குது. அது என்னென்ன கடமை அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம குடும்ப நலனைக்கான இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதே போல் உலக நன்மைக்காக யாகங்கள் செய்வது, துறவிகள் சந்நியாசிகளை வணங்குவது, ஆதரவற்றவர்களுக்கு உதவுவது, தேவர்கள் அப்படின்னு சொல்லப்படும் நம்மோடு வாழ்ந்து மறைந்த பித்ருகளை திருப்திப்படுத்த பித்ரு காரியங்கள் செய்வது, இந்த ஐந்து விஷயங்கள் ரொம்பவே கடமை அப்படின்னு பார்க்கப்படுது. இதில் பித்ரு கடமைகளை செய்ய ஏற்ற காலம் என்ன காலம் அப்படின்னு பார்த்தோன்னா மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்படும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் ரொம்பவே முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாலய பட்ச நாள் என்னைக்கு வருது, என்னைக்கு முடியுது, இந்த மாதிரி தெளிவான பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் இந்த பதினைந்து நாளில் ஒரு நாளாக வரப்படும் இந்த மகாபரணி நாள் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான அருமையான ஒரு திதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நம்ம முன்னோருக்கு நாம் செய்யும் தர்ப்பணமும் படையலும் தான தர்மங்களும் அவர்களை மகிழ்வித்து நம் குலத்துக்கே நன்மையை அளிக்கும் அப்படிங்கிறதும், எந்த விதமான பித்ரு தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும், நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகாபரணி நாளில் யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
எட்டு தீபங்கள் எட்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு எட்டு திக்குகளை நோக்கியவாறு எட்டு தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. ஆனால் எட்டு தீபங்கள் ஏற்ற முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டின் உயரமான இடத்துல தெற்கு நோக்கி ஒரே ஒரு மண்ணிலான அகல் விளக்கு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தெற்கு நோக்கி ஒரே ஒரு விளக்கை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி மகாபரணி அன்னைக்கு யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால யமபயம், பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னும், அகால மரணம் அடைந்தவர்களுக்கு இந்த மகாபரணி நாளில் தான தர்மங்கள் அளித்து செய்யப்படும் வழிபாடு திருப்தியை அளித்து அவர்களுக்கு மோட்சத்தை கிட்ட வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, நம்ம முன்னோர்களில் யாராவது தீராத மனக்கவலையோடு இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த நாளில் செய்யப்படும் பித்ரு வழிபாடுகளால் மகிழ்ச்சி உண்டாகி முக்தி அடைவர் அப்படின்னும் ஞான நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் எல்லாருமே இந்த மகாபரணி நட்சத்திர நாளில் யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதிலும் குறிப்பாக இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் இந்த மகாபரணி நாளில் பித்ரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உன்னதமாகவே பார்க்கப்படுது. அந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பார்த்தோன்னா பரணி நட்சத்திரக்காரர்கள், மக நட்சத்திரக்காரர்கள், சதய நட்சத்திரக்காரர்கள். இந்த மூன்று நட்சத்திரம் கொண்டவர்கள் இந்த மகாபரணி நாளில் பித்ரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. நம்ம நாட்டில் இந்த யம தீபம் அப்படிங்கிறது இந்த மகாலய பட்ச காலத்தில் வரும் பதினைந்து நாட்களில் வரும் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு தான் நம்ம யம தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அந்த மகாபரணி நாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. சனிக்கிழமையில் வருவது ரொம்பவே சிறப்பு. இந்த மகாபரணி சனிக்கிழமையில் மகாலய பட்ச காலத்தில் வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மகாபரணி தீபத்தை ஏற்றி வைத்து முன்னோர்களோட ஆசிர்வாதமும் அவர்களுக்கு மன திருப்தியும் ஏற்படுவதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம உருவாக்க வேண்டும். அதே போல் நம்ம முன்னோர்கள் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைப்பதற்கு இதை ஒரு வாய்ப்பாகவே எடுத்துக்கணும். மகாலய பட்சம் அப்படிங்கிறது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இறந்தவர்களோட ஆன்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து யம தர்ம ராஜாவோட அனுமதியோட பூலோகத்துக்கு வந்து நம்ம கூட அந்த பதினைந்து நாட்களும் அவங்க தங்கி இருப்பாங்க அப்படிங்கிறது தான் மகாலய பட்ச காலம். இந்த மகாபரணி அப்படிங்கிறது மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யம தர்மரோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலும் இந்த நாளில் யம தர்மருக்காக அந்த தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. யம தர்மனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது மற்றும் யம தீபம் ஏற்றுவது இது மா இந்த மாதிரி செய்வதனால யம தர்மரோட மனம் மகிழ்ந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களின் வேதனையை குறைத்து சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். மரண பயம் நம்மை விட்டு அகலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. துர் மரணமே இல்லாமல் அமைதியான மரணம் ஏற்படவும் யம தர்மராஜனை தவறாமல் நம்ம வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தட்சாயன புண்ணிய காலத்திற்கு வீடு தேடி வரும் முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை, மகாலயபட்சம், அது மட்டுமல்ல தீபாவளி அமாவாசை ஆகிய நாட்களில் தர்ப்பணம் செய்வது மரபாகவே சொல்லப்பட்டு வருது. இந்த காலத்தில் வருகை தரும் பித்ருகளுக்கு அவர்கள் மீண்டும் திரும்பி செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவதும் இந்த யம தீபம் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த மகாலய பட்ச காலத்தில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னும் இந்த பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி பதினைந்து நாட்களும் செய்ய முடியாதவர்கள் இந்த பரணி நட்சத்திரம் அன்னைக்காவது தர்ப்பணம் கொடுப்பது, யம தீபம் ஏற்றுவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து முன்னோர்களிடம் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களது நம்ம தாகத்தை தீர்க்க வேண்டும் அப்படின்னும் இந்த காலகட்டத்தில் வரும் பரணி நட்சத்திரம் மகாபரணி, அஷ்டமி, மத்தியாஷ்டமி அப்படின்னும் திரியோதசி, கஜசாயை அப்படின்னும் சொல்லப்படுது. மாதந்தோறும் முன்னோர்களுக்கு தானம் செய்ய முடியாதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் தானங்களை செய்வதால் பன்னிரண்டு மாதங்களிலும் தானம் செய்த பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த பதினைந்து நாட்கள் நம்ம முன்னோர்கள் தந்தை அல்லது தாய் என தொடங்கி முன்னர் நமது ஏழு தலைமுறைகளிலும் வாழ்ந்த அத்தனை முன்னோர்களுக்கும் இந்த நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். நியாயமாக முந்தைய காலங்களில் இந்த மகாலயபட்ச பதினைந்து நாட்களிலும் பித்ரு வழிபாடுகள் நடைபெற்று வந்தது. ஆனால் இப்போது அந்த நடைமுறை குறைந்து விட்டது அப்படின்னே சொல்லப்படுது. எனினும் இந்த பதினைந்து நாட்கள் செய்ய இயலவில்லை அப்படின்னாலும் கூட இந்த மகாபரணி நாளில் செய்வது ரொம்பவே திருப்தியை அளிக்கும் நம்ம முன்னோர்களுக்கு அப்படிங்கிறது ஆன்றோரின் வாக்கு. அதனால் இந்த பதினைந்து நாட்களில் முக்கியமாக வரும் இந்த பரணி நட்சத்திரத்தில் நம்ம கொடுக்கும் திதி மற்றும் தர்ப்பணம் பதினைந்து நாட்களுக்கும் நம்ம கொடுக்கும் தர்ப்பணத்தின் பலன்களை அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாபரணி நாள் பித்ருகள் நமக்கு அளிக்கும் பாவ மன்னிப்பு நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளை தவற விடாமல் யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் யம பயத்தை நீக்க பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.